வணக்கம், ஜெய்ஹிந்த். சன் டிவியில் ராமாயணம் தொடரை ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு தமிழ் திரைப்பட இயக்குனர் நடிகர் அமீர் சொல்லியிருக்கீங்க. சன் டிவியில் ராமாயணம் தொடர் ஒளிபரப்பாகலைன்னு சொன்னால் நஷ்டம் சன் டிவிக்கே தவிர ராமாயணத்துக்கும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சன் டிவியில் வந்து ராமாயணம் தொடர் ஒளிபரப்பாகும்னா நிறைய பார்வையாளர்கள் வருவாங்க, அதன் மூலமாக நிறைய விளம்பரதாரர்கள் வருவாங்க அப்படின்ற அந்த வியாபார கணக்கில் அவங்க அதை ஒளிபரப்புறாங்க. இன்னொரு பக்கம் இந்து விரோதம் அப்படின்ற அந்த ஒரு வெறுப்பு கக்கறதுல ஒரு திமுக அவங்களுடைய சார்பு தான் இவங்களும் அப்படின்ற இதில் வந்து ஒரு கொதிநிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வை வந்து கொஞ்சம் தனிச்சு, இல்லைங்க நாங்கள் முன்னாடி மகாபாரதம் போட்டிருந்தோம், இப்போ ராமாயணம் போடுறோம் பாருங்க, நாங்கள்லாம் அப்படி இல்லைங்க அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காகவும் அவங்க அதை ஒளிபரப்ப வேண்டிய கட்டாயத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாங்கள் வந்து கலைஞர் கா கருணாநிதி காலத்துலேருந்தே நாங்கள் வந்து அவருடைய செல்ல பிள்ளையாக இருந்தோம். எங்களுக்கு எங்களுடைய ஓட் பேங்க் அப்படின்ற விஷயத்துக்கு அவங்களும் வந்து எங்களை அவ்வளோ ஒரு செல்லமாக வச்சுருந்தாங்க. இப்போ வந்து சன் டிவியில் வந்து ராமாயணம் போட்டுட்டாங்க அப்படின்னா நம்ம பிடி விலகிடுச்சோ அப்படின்ற மாதிரி வந்துடக்கூடாது, நானும் களத்தில் இருக்கேன் அப்படின்னு காமிச்சுக்கிறதுக்காக நீங்கள் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்கன்றது உங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும், அது எங்களுக்கும் தெரியும். இதையெல்லாம் தாண்டி கருணாநிதி இருந்த காலத்திலேயே அவரோட கலைஞர் டிவிலேயே ராமானுஜர் ஒரு தொடர் வருது, அதுக்கு அவரே கதைவசனமும் எழுதுறாரு அப்படின்னும் போது அப்பெல்லாம் அமைதியாக இருந்துட்டு இப்போ நாங்கள் வந்து சன் டிவியை ஒளிபரப்புறதுக்கு மட்டும் ஏன் இப்படி வந்து பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க கேட்டால் அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு யோசிங்க. ஏன்னா வெளிப்படையாக இந்த ராமாயணம் அப்படின்ற தொடரை வந்து எல்லா ம மக்கள்கிட்டையும் போய் சேரும். அது சன் டிவியில் வருதுன்னும் போது சின்ன குழந்தைங்க வளர்ந்து வர்றவங்க எல்லாமும் படிக்க ஆரம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி பார்த்துட்டாங்கன்னு சொன்னால் இந்த ராமன் எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த தர்மசீலன், ஒழுக்கசீலன், அவன் வாழ்ந்த வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு அறம் சார்ந்த விஷயம் இருந்தது, வாழ்நாள் முழுக்க அந்த சத்திரிய தர்மத்துக்காகவும் அவனுடைய அந்த ராஜநீதிக்காகவும் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கான் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் எவ்வளோ உன்னதமான பண்பாடு கலாச்சாரம் இந்த பூமியில இருந்திருக்கு, அதில் நம்ம பிறந்திருக்கோன்ற அந்த பெருமிதம் எல்லாம் இந்த குழந்தைங்களுக்கு வர ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொன்னால் இங்கே சாதி, இனம், மொழி அப்படின்ற வேறுபாடுகளை கடந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நம்ம ஹிந்துஸ்தானத்தினுடைய தர்மத்தின் வடிவம் ராமன் தான், இங்கே எல்லா ஜாதியும் ராமன் வந்து பொதுவான கடவுள் தான், இங்கே ஜாதின்றதெல்லாம் வெறும் அடையாளமே தவிர பாகுபாடு இல்லைங்கிறதெல்லாம் மறந்து அவங்க அந்த ஆன்மீக குடைங்கீழே ராமனுடைய பக்தர்களாக ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னால் இங்கே நம்மளுடைய பிரித்தாளும் சூழ்ச்சி செல்லுபடி ஆகாது அப்படின்றத நீங்கள் வேணா வெளிப்படையாக சொல்லி பாருங்க. இன்னொரு பக்கம் வளரக்கூடிய குழந்தைகள் வந்து அந்த ராமாயண மகாபாரதத்தை எல்லாம் வந்து தெரிஞ்சுட்டு வந்துட்டாங்க அப்படின்னா நாம் வந்து ராமாயண மகாபாரதம் கற்பனை, ராமன் வந்தேரி கடவுள் அப்படின்லாம் அடுத்த தலைமுறையை பேசி ஏமாற்ற முடியாது அப்படின்றத சொல்லி பாருங்க. இன்னொரு பக்கம் இந்த மக்கள் வந்து அந்த ராமாயண மகாபாரதத்துடைய விழுமியங்கள் எல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு வந்தாங்கன்னா இவ்வளோ ஒரு உயர்ந்த கலாச்சாரத்தோட அடையாளமாக தான் அந்த ஆலயம் இருந்திருக்கு, அந்த ஆலயத்தை தான் நம்ம முன்னோர்கள் எழுந்திருக்காங்க, அதை இப்போ வழியில் வந்தவங்க ஐம்பது ஆண்டு காலம் சட்ட போராட்டம் நடத்தி தான் அதை மீட்டெடுத்திருக்காங்க. மீ இப்போ மறுபடியும் மீள் கட்டமைப்பு செஞ்சுருக்காங்க. இவ்வளவு நீண்ட நெடிய போராட்ட வரலாறு இருக்குது அந்த ஆலயத்துக்கும் நம்மளுடைய பண்பாட்டுக்கும். அதுவும் நம்ம சொந்த நாட்டிலேயே நம்ம இவ்வளவு போராட்டங்களை இழப்புகளை நம்ம அனுபவிச்சிருக்கோன்ற தெரிஞ்சிடுச்சுன்னு சொன்னால் அவங்க வரலாறை புரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும்னெல்லாம் யாரும் உருட்டி அடுத்த தலைமுறையை ஏமாற்ற முடியாதுன்ற உங்களுடைய பயம், பதட்டம், முன்னெச்சரிக்கை எங்களுக்கு புரியுது. ஆனால் அது புரிய வேண்டியவங்களுக்கு புரியாது. ஏன்னா எம்பி எலெக்ஷன் முடிஞ்சிடுச்சு, எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது. அடுத்து வர ஒரு வருஷத்துக்கு நீங்கள் அவங்களுக்கு தேவை கிடையாது. நீங்கள் ஆர்ப்பாட்டமே பண்ணாலும் அவங்க அதை கண்டுக்க மாட்டாங்க. ஆக்கப்பூர்வமாக யோசிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்பக்கூடிய மதிக்கக்கூடிய ஒரு மதம் சார்ந்த ஒரு ஆன்மீக விஷயத்தை வந்து ஒரு தொடராக எடுத்து கொண்டு போய் ஒளிபரப்ப சொல்லி கொடுத்து பாருங்க. வியூவர்ஸ் வருவாங்க, வருமானம் வரும்னு சொன்னால் அவங்க அதை செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது தொழில், வியாபாரம், அதை தான் அவங்க பண்ணிட்டு இருக்க போகிறாங்க. அப்படி இல்லாமல் இப்படி வெறுமனே வந்து ஒளிபரப்ப கூடாதுன்னீங்கன்னா அப்போ அவங்க தாத்தா காலத்தில் அந்த டிவியில் ராமானுஜர் தொடர் வந்ததே, அப்பெல்லாம் நீங்கள் என்ன கோமாளியாக இருந்தீங்கன்னு அவங்க திருப்பி கேட்பாங்க. இன்னொரு பக்கம் நீங்களே வந்து உங்களுக்கு தேவைன்னா ராமர் வந்து கற்பனை கா கதாபாத்திரம், அவன் வந்து வந்தேரி கடவுள், தமிழகத்துக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லை, அவர் எதுக்கு தமிழர்கள் கும்பிடணும்னு ஒரு பக்கம் கேள்வி கேட்குறீங்க. அதே வந்து ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் என்சிபின்னு சொல்லக்கூடிய அந்த தேசிய போதைப்பொருள் தடுப்பு முகாம் முகமை வந்து உங்களை வாங்கன்னு என்கொயரிக்கு கூப்பிட்டு டெல்லியில் உட்கார வச்சு ஒரு நாள் பூரா என்கொயரி பண்ணி அனுப்பி வச்ச உடனே ராமன் ராமாயணத்தில் சீதை கூட ஒரு தடவை தான் அக்னி பிரவேசம் பண்ணி அவங்க நேர்மையை நிரூபித்தாங்க. நான் தினம் தினம் அக்னி பிரவேசம் பண்ணுற மாதிரி இருக்குது, ஊடகங்களில், சமூக ஊடகங்களில், வலைதளங்களில் என்னை பற்றி வரக்கூடிய விமர்சனம் எனக்கு மன உளைச்சலை கொடுக்குதுன்னு பேசுகிறீங்க. ராமாயண சீதையை உதாரணம் கொடுக்குறீங்க. அப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ராமனை வந்தேறினுவீங்க, உங்களுக்கு தேவைன்னா ராமாயண சீதையை உதாரணமாக கொடுப்பீங்க. இப்போ உங்களுக்குன்னா எதுனாலும் சரி, நாங்கள் எங்கள் டிவியில் வந்து சீரியலாக ஒளிபரப்பி நாங்கள் நாலு காசு பார்த்தா மட்டும் உங்களுக்கு கசக்குதான்னு கேட்டால் அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு யோசிச்சுக்கோங்க. அதையும் மீறி நீங்கள் எதனா கேட்டாலும் பேசினாலும் உங்களுடைய மத வழியில் ஆட்சி நடக்கக்கூடிய அந்த சவுதி அரேபியாலேயே ராமாயணமும் மகாபாரதம் பகவத்கீதை இதெல்லாம் குழந்தைங்களுக்கு அரபி மொழியில மொழிபெயர்த்து அந்த குழந்தைங்க படிக்கணும்னு அவங்க பண்ணிட்டு இருக்காங்களே, அதையெல்லாம் போய் தடுத்து நிறுத்திட்டு வாங்க, அதுக்கப்புறம் எங்கள் டிவியில் நாங்கள் என்ன போடணுன்றதை பற்றி பேசலாம்னு சொன்னால் அதுக்கு என்ன பதில்னு யோசிச்சு பாருங்க. இங்கே ம மதம் மொழி அப்படின்ற பேரில் வந்து குறுகிய மனப்பான்மையில் இருக்கிறது யாரு, அப் சகிப்புத்தன்மை யாருக்கு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரியான உங்களுடைய செய்கைகளை பார்க்கும்போது தான் எல்லா தரப்பு மக்களுக்கும் தெரியும். சன் டிவியையும் க கலைஞர் டிவியையும் இல்லை ஒரு எஃப்எம் ரேடியோவை நம்பி இங்கே ராமாயண மகாபாரதம் இல்லை. முப்பது வருஷத்துக்கு முன்னே எந்த டிவி சேனலும் எந்த எஃப்எம்மும் இல்லாத காலத்திலேயே எங்கள் முன்னோர்கள் குக்கிராமங்களில் வந்து ராமாயண மகாபாரத சொற்பொழிவு நடத்தி சந்ததிகளுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அது ராமாயண மகாபாரதம் எங்கள் ரத்தத்தில் டிஎன்ஏல ஊறி போன விஷயம். எந்த ஒரு தேசியவாதியும் ஆன்மீகவாதியும் எந்த இடத்துல நாங்கள் பேசும்போதும் அந்த ராமாயண மகாபாரதத்தை பற்றி விளக்கம் கொடுக்காம உதாரணத்துக்கு எடுத்து பேசாமல் நாங்கள் பேசுறதே இல்லை. நீங்கள் பயப்படுற மாதிரி சன் டிவியை நம்பி நாங்கள் இல்லை. ராமாயணம் தொடர ஒளிபரப்பாகலைன்னு சொன்னால் நஷ்டம் சன் டிவிக்கே தவிர ராமாயணத்துக்கும் இங்கே இருக்கக்கூடிய எங்கள் மக்களுக்கும் இல்லை. அதனால தேவையில்லாத பதட்டம் வேணாம். அதை விட முக்கியமான விஷயம், இந்த சீப்பு எடுத்து ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நிறுத்திடலான்ற மனநிலைமையில இருக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த குறுகிய வட்டத்துல இருந்து வெளியில வாங்க. இவ்வளோ பேசுகிற நீங்கள் உங்கள் அமீரகத்துல இருந்து பஹ்ரைன் வரைக்கும் ஒரு கோவில்கள் எழும்பிட்டு இருக்கும்போது அந்த அயோத்தி ராமனுடைய கோவிலுக்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய மன்னர்கள் அரச வழியிலிருந்து அங்கே காணிக்கைகள் வந்து குவியும் போதெல்லாம் பேசாமல் இருந்துட்டு இப்போ வந்து எங்களை வந்து நாலு காசு பார்க்க விடாமல் பண்ணுறீங்களே, இது என்ன கணக்குன்னு சன் டிவியும் திமுக குடும்பமும் கேட்டால் அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு யோசிச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய மத சகிப்புத்தன்மை, உங்களுடைய பரந்த மனப்பான்மை எல்லாம் எல்லாருக்கும் புரிய வரும்.